ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் அன்பழகன். நான் திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஒரு ALP basic and A1 complete பண்ணியிருக்கேன் நான். இது எப்படி சொல்கிறதுனா, என்னோடய ஃபீட்பேக் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபீட்பேக் என்னென்னா, நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக ஏஎல்பியில் நமக்கு கிடைக்கிது. நமக்கு என்ன தேவைப்படுமோ அதுவுமே நமக்கு கிடைக்கிது. நம்ம வந்து இப்போ ஒரு டிசிஷன் எடுக்க போகிறோன்னா, அந்த டிசிஷன் எப்படி எடுக்கணும் அப்படின்றதுக்கும் நமக்கு அதில் கைட்லைன் இருக்குது. ஒரு டிசிஷன் எடுத்து அது எப்படி போகுது, எதனால இப்படி போகுதுன்றதை நம்மளால் அனலைஸ் பண்ணவும் முடியுது. அந்த டிசிஷனை இதில் கரெக்டாக, இப்போ ஒரு டிசிஷன் நம்ம எடுத்திருப்போம் ALP வர்றதுக்கு முன்னாடி, அது நம்மளா எடுத்தோமா, நம்மளோட சூழ்நிலை நம்மளை எடுக்க வச்சுச்சா, இல்லை நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளை எடுக்க வச்சாங்களா அப்படின்றத நம்ம அதில் அனலைஸ் பண்ண முடியும். அதே போல் நமக்கு நிறையா லாட் ஆஃப் லேர்னிங்ஸ் இதில் இருக்குது. அதே போல் நமக்கு நிறைய கைட்லைன் இருக்குது. நமக்கு ஒரு இஷ்யூ இருக்குன்னா அந்த இஷ்யூவை எப்படி ஷார்ட் அவுட் பண்ணலான்றதுக்கான ஒரு சொல்யூஷனும் இதில் இருக்குது. நமக்கு வந்து ஒரு பர்சனலாக ஒரு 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 பர்சனல் கைட்லைன் மாதிரி ஒரு லைஃபுக்கான ஒரு கைட்லைன் வந்து நம்ம கூடயே ஒருத்தவங்க இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நமக்காக ஒரு டீமே இருக்கும்போது அது ஒரு பெரிய பவராக தான் இருக்குது. இந்த பவரை நம்ம யூட்டிலைஸ் பண்ணால் தான் அதை நம்ம சொல்ல முடியும். அது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். அது நம்மளோட ஏஎல்பியோட ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும். அது நம்ம என்ன சொன்னாலும் அது நமக்கு அது புலப்படாது. நம்ம வந்து அதில் அந்த தண்ணியை வந்து நம்ம தொட்டால் தான் அந்த ஃபீல் தெரியுன்ற மாதிரி நம்ம அந்த கிளாஸுக்குள்ளே வந்தால் தான் அந்த அனுபவத்தை நம்ம வந்து ரியலைஸ் பண்ண முடியும். அதனால் இது வந்து ஒரு மிராக்கிள் தான். நம்மளோட கோச்சஸாக இருக்கட்டும், நம்மளோட டீச்சர்ஸாக இருக்கட்டும், அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக சொல்லித்தராங்க. நல்ல நல்ல ஒரு புரிதல் இருக்கும். எனக்கு சொல்லிக் கொடுத்த, எனக்கு புரிய வச்ச எல்லா டீச்சர்ஸ்க்கும், என்னோடய குருமார்களுக்கும், என்னோடய கோச்சுகளுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம எங்கள் குரு மிஸ்டர் pothuvudaimoorrthy ஐயா அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய கோச்சு செல்வகுமார் சாருக்கும் என்னோடய குருமார்கள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thanks. நன்றி டு ஆல்.